ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஆடி அமாவாசை, அதனால் எங்கள் ஊரில் நடக்கிற சக்தி வாய்ந்த சடையாண்டி கோவிலுக்கு தாங்க இன்றைக்கி நம்ம போக போகிறோம். இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த கோவிலுக்கு தான் நாங்கள் போனோம். பட் அந்த வழியில் பாதைகள் சரியில்லாதனால ரோடு போட்டுட்டு இருந்தனால நம்ம அந்த கோவிலுக்கு போக முடியலை. இன்றைக்கி ஆடி அமாவாசை ஸ்பெஷல். இன்றைக்கி அந்த கோவிலில் இன்றைக்கி அங்கே தான் நம்ம போக போகிறோம். வாங்க, எப்படியெல்லாம் வழிபடுறாங்க, அந்த கோவில் எப்படியெல்லாம் இருக்கும், என்னென்ன பலன் கிடைக்கும் அந்த கோவிலுக்கு வந்தாலும் நம்ம முழு விவரங்களையும் நம்ம வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், பார்ப்போம்.
கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அப்படியே என் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு அவங்களையும் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. பூஜைக்கு தேவையான தேங்காய், வாழைப்பழம், எலுமிச்சம்பழம், ஊதுபத்தி எல்லாமே போகிற வழியிலேயே வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இந்த கோவில் வந்து எங்கள் ஊரில் இருக்கிற வண்டிகாளியம்மன் கோவில். இங்கேயும் திருவிழா சிறப்பாக நடக்கும். ஒரு நாள் உங்களுக்கு அதையும் காட்டுறேன். இங்கே பாருங்கள், போகிற வழியிலேயே பக்தர்கள் இங்கேருந்தே இது இங்கே இந்த இடத்துல இருந்து உள்ளே வந்து நடந்து போக ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்கும். இங்கேருந்தே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க பக்தர் எல்லாருமே. நார்மல் டைமில் இங்கே மோஸ்ட்லி கூட்டமே இருக்காது, ரோடு ரொம்பவே காலியாக இருக்கும். இன்றைக்கி ஒரு நாளைக்கு ரொம்பவே ரஷ்ஷாக இருக்கும். கவர்மெண்ட்டே வந்து இன்றைக்கி மட்டும் சிறப்பு பஸ்ஸுன்னு சொல்லி தனியாக விடுவாங்க. போகிற வழி எங்கும் பக்தர்கள் பாருங்கள், அங்கங்கே நின்று வேல் குத்தி பால் குடங்கள்லாம் எடுத்துகிட்டு காவடியெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். வழி எங்கும் அந்த எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு அங்கேருந்து நடக்க ஆரம்பிப்பாங்க. பக்தர்கள் ஒவ்வொருத்தருமே நம்ம நினச்ச காரியம் நிறைவேறினவங்க, நிறைவேறணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இங்கேருந்து இந்த வேண்டுதலை நிறைவேற்றி வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த வருஷம் வந்து நிறையவே போலீஸ் பாதுகாப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா எக்கச்சக்கமான மக்கள் வரும்போது எந்த பிரச்சனையும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக முன்னெச்சரிக்கை நிறைய காவலர்கள் நல்லபடியாக அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், போகிற வழி எங்கும் காவடியை பாருங்கள். பெண்கள், ஆண்கள், குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே இங்கேருந்து அவங்க பால் குடம், காவடி எல்லாமே சுமந்து வராங்க. இங்கே பாருங்கள், ஒரு பொண்ணு வந்து அம்மன் வேஷம் போட்டு எவ்வளோ அழகாக வராங்கன்னு பாருங்கள். இங்கே பார்த்தீங்களாங்க எவ்வளோ அழகாக போய்கிட்டு இருக்காங்கன்னு. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி ஆத்தூர்ன்ற ஊருக்குள்ளே இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனோம் அப்படின்னா இந்த கோவில் இருக்குங்க. பல காரணங்களுக்காக பல பிரச்சனைகளுக்காக எல்லாரும் இந்த கோயிலுக்கு வராங்கன்னாலும் மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள் இல்லாதவங்க தாங்க இந்த கோயிலுக்கு அதிகமாக வருவாங்க. எத்தனை வருஷம் குழந்தை இல்லாதவங்க கூட இங்கே வந்து மனசார வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டி போட்டாங்க அப்படின்னா அடுத்த வருஷமே அவங்க கையில் குழந்தை இருக்குங்க.
தொட்டில் கட்டி போடுறதுன்றது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் தெரியாத ஒரு சிலருக்கு நான் சொல்கிறேன். மஞ்சள் துணி வாங்கியோ நான் வேண்டிக்கிட்டோ அதில் கட்டியெல்லாம் போடக்கூடாதுங்க. நம்ம உடுத்திருக்க துணியே பத்தாயிரம் பட்டு புடவையாக இருந்தால் கூட அதை மனநோகாமல் அந்த இடத்துலையே கிழித்து தொட்டில் கட்டி போட்டால் மட்டுமே அவங்களுடைய வேண்டுதல் நிவர்த்தி ஆகுங்க. சரி, நம்ம இங்கே கோயில்கிட்ட வந்துட்டோம். நாங்கள் எங்கள் வீட்டிலேயே சாப்பிட்டு வராதனால வழியில் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி, சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே சாப்பாடு வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோங்க.
அண்ணே அப்படி நின்றுக்கண்ணே.
ஐயா, ஏ இந்த சாப்பாடு வாங்குறதுக்கு முன்னாடி தண்ணியை கொடுக்காதீங்க. ஏய் ஐயா, சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு தண்ணி கொடுங்க.
ஆ ஆ.
என்ன?
நல்லபடியாக அன்னதானத்தெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஆட்டோவை ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், வழி எங்கும் கடைகள் தான். நம்மளுக்கு வீட்டுக்கு உபயோகப் பொருள், குழந்தைங்களுக்கு விளையாட்டு சாமான்லேருந்து எல்லாமே இங்கே இருக்குங்க. வழி எங்கும் பார்த்துக்கிட்டே ஒவ்வொரு வேண்டிய பொருளெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே நேராக கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போயிட்டுருக்க வழியிலேயே தூறல் விழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. பரவாயில்லன்னு சொல்லி நாங்கள் அந்த மலையிலையும் நடந்து போய்கிட்டே இருந்தோம். கோயில்கிட்ட வந்துட்டோம் பாருங்க. அங்கே தெரியுது பாருங்க, அதாங்க நம்ம சடையாண்டி கோவில். இங்கே பாருங்க, எக்கச்சக்கமான மக்கள் வந்து மழைன்னு கூட பார்க்காம அந்த இடத்துல நின்றுக்கிட்டு தான் இருக்காங்க. வரிசையில் நின்று சாமியை போய் பார்க்கணும். அதனால இந்த இடத்துல கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே நின்றுட்டு அப்படியே போய் நம்ம சாமியை பார்க்கலாம். ஒரு பக்கம் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே நிறைய பேர் விளக்கு வச்சு அவங்க வேண்டுதல் வந்து நிறைவேறணும்னு விளக்கு ஏற்றிட்டு இருக்காங்க. சரி வாங்க, நம்ம போய் சாமியை பார்த்துட்டு வந்துடலாம்.
அண்ணா நம்ம தட்டுங்க இருக்கானா? கொஞ்சமா வச்சு கொடுங்க, கொஞ்சம் சாப்பாடு.
அத்தா அங்கடா.
ஏய், ஏற்கனவே கொடுத்துருக்கலடா இரநூறுவா. எங்க வச்ச?
கண்டிப்பா ஊற்றுல.
தம்பி.
அம்மா அப்பா பாட்டின்னு எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டாங்க. இப்போ நான் போய் சாமி கும்பிட்டுட்டு வரலான்ட்டு போகிறேங்க.
ஆயிடுச்சுடா, ஆயிடுச்சு.
இங்கே பாருங்க, ஒருத்தர் அவருடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்காக சேவல் வெட்டுறதுக்காக வந்திருக்காங்க. சரி, நம்ம இப்போது விளக்கு ஏற்றிட்டு அப்படியே உள்ளே இருக்க சாமியை நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். நான் ஒரு பக்கம் விளக்கேற்றிட்டு இருந்தேன். எங்கள் பாட்டி வந்துட்டு விளக்கை இப்படி வைக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் வைக்கணும்னு சொல்லி எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, அவங்க சொல்கிறபடி நான் விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துட்டோங்க.
நல்லபடியாக விளக்கு ஏற்றி முடிச்சாச்சு. இப்போ கோயிலுக்குள்ளே இருக்க சாமியை பார்க்கறதுக்காக வரிசையில் நின்றுட்டுருக்கேன். வாங்க உள்ளே போய் சாமியை பார்க்கலாம்.
வாங்க வாங்க ஆ வாங்க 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 வாங்க.
எல்லாரும் சாமியை பார்த்துட்டிங்களாங்க? நாங்களும் ரொம்ப நல்லாவே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, மலை உச்சியில் இருக்கிற நம்ம சாமியை பார்க்க போகிறோங்க. பாருங்கள், ஏகப்பட்ட பக்தர்கள் போய்கிட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் போய் நம்மளும் மலை ஏற ஆரம்பிக்கலாங்க. அங்கே பாருங்கள், மலை எங்கே இருக்குன்னு கிட்டத்தட்ட அவ்வளோ தூரம் வரைக்கும் போகணும். கொஞ்சம் தூரம் வரைக்கும் தாங்க படி இருக்கும். அதுக்கப்புறம் படி இருக்காது, செங்குத்தான பாறைகளாக இருக்கும். அதில் போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எப்பவும் போல் எங்கள் அம்மா அப்பா முன்னாடி போயிட்டுருக்காங்க, நம்மளும் பின்னாடியே போகலாம்.
கொஞ்சம் பாதையோட
இங்கே பார்த்தீங்களாங்க பாறைகள்லாம் எப்படி இருக்குன்னு. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே ஏறி போயிட்டு தான் இருக்காங்க. பெரியவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க கீழே இறங்கி வராங்க. நான் எப்படி மலை ஏற போகிறேன்னு தெரியலை. வாங்க முயற்சி பண்ணி போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏறுற பாதையில் வந்து எந்த ஒரு பிடிமானமோ ஒரு கம்பியோ ஒரு சப்போர்ட்டுக்கு எதுவுமே இருக்காது. நம்ம அந்த கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு படி ஏறி போக வேண்டியதாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாதைகள் இருக்குங்க. ஒரு பாதை வந்து சுற்றி போகிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பாதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்க்கிளாக இருக்கனால என்னால் ஏற முடியலன்னு நான் இன்னொரு பாதை பக்கமாக போகலாண்டு இருக்கேங்க. வாங்க போகலாம்.
நீ சுத்தி இங்க போய் அங்க போய் வரணும். நீ அந்த மூலையில போய் இப்படி சுத்தி வரணும்.
அப்படியா?
இது வேஷம் எல்லாமே இப்படி தான் போகுது.
நான் ஏற முடியாது.
அப்படியாப்பா,
சரி போயிட்டு வா, நான் அங்கே உட்காந்துருக்கேன்.
சரி உட்காந்து. எப்பா கடவுளே, வழுக்குது. மே இப்படி வந்து உட்காருமா, வழுக்குது. அடியாது.
அப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி, முடியல.
காலு
எப்படி ஏற போகிறேன்னு தெரியல.
காலில் சேத்து புண்ணுனால
ஆ
காலில் சேத்து புண்ணுனால ஏற முடியல. இல்லாட்டி ஏறி இருப்பேன்.
எனக்கே வழுக்குது, இதுலேருந்து இறங்கவே இப்போ பயந்துட்டு உட்காந்துருக்கேன்.
அந்த பள்ளி போகலாம் அப்படியே.
ஆமாம், பேசாமல் அந்த பாதையில் கூட போயிருக்கலாம்.
ஆ போகலாமா?
ஆ
இப்படி போய் அப்படி போகணுமா?
ஆ
பணம் பூரா அங்கிட்ட வருது.
நான் இங்கே வாங்கினேன், எங்கே வாங்கினேன்? எங்கள் தாத்தா வேண்டிய சொன்னா சொன்னாவில நிறையா போட்டு இந்த இந்த இப்போ மேட்டுப்பள்ளி இப்போ ஒரு பிள்ளை வந்து ஆசாரி வீட்டில் வேலை பார்த்தான் பாரு, பிச்சை வீட்டில்.
பார்த்து இருங்க, பார்த்து.
ஒரு சின்ன ஆப்ரேஷன் காலத்தை கிழிச்சு ஆப்ரேஷன் பண்ணாங்க அவனுக்கு.
சரிங்க, உட்காந்துருமா, நான் அந்த வழியில் போயிட்டு வரேன்.
என்னம்மா காசு ஐம்பது ரூபா இருக்குது என்னத்துக்கு? ஏய் போகும்போது வாங்கிக்கலாம், போட தெரு குடிச்சிக்கிறேன்.
கடவுளே அப்பா முருகா. பா உன் செல்ல எடு.
இங்கே போறீங்களா?
இதுக்கப்புறம் என்னால் சுத்தமாக மலை ஏறவே முடியலங்க. ரொம்ப மூச்சு வாங்கிருச்சு. கொஞ்சம் மயக்கமாகவும் வந்தனால ஓரமாக போய் உக்காந்துட்டேங்க. எனக்காக இல்லாட்டியும் நம்ம சேனலை பார்க்குற சப்ஸ்கிரைபர்களுக்காகவாது எப்படியாவது உச்சி மலையில் இருக்க சாமியை காமிக்கணும்னு நினச்சேங்க. ஆனால் இதுக்கப்புறம் நான் மலை ஏறினேனா இல்லையா, சாமியை பார்த்தேனா இல்லையான்றதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு வேணுங்க. உங்கள் சப்போர்ட்டை கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்க காய்ஸ்.